தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கங்க எனக்கு பேசுறது கூட பயமா இருக்குங்க ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது பேசினா உடனே உள்ள புடிச்சு போட்டுறாங்க சொல்றேன் தெரியலயா ஆனா என்னோட ஆதங்கத்தை எங்க மக்களின் சார்பா பொதுமக்களின் சார்பா நான் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேங்க ஏன்னா நான் வந்து டிஎம் ஓட்டு போட்டேங்க அதை ஓப்பனா சொல்ல முடியும் ஏன்னா எங்க ஊர் சைடு வந்தீங்கன்னா தெரியும் டிஎம் டிஎம்கே சப்போர்ட் பண்றீங்க இது எனக்கு ஏதாவது அரசியல் பின்விளை ஏற்படுத்தினாலும் ஐயா ஆனா லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுதுங்க ஐயா தலைவிரிச்சு ஆடுது வெறும் கம்யூனிட்டி சர்டிபிகேட் இன்கம் சர்டிபிகேட் கூட ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபா கொடுக்காம வாங்க முடியலீங்க அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஒண்ணு இருக்கு இல்லீங்களா வருவாய்த்துறை அதை நம்பிதான் எங்க வாழ்க்கை எங்களை மாதிரி சாதாரண ஆட்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க வருவாய்த்துறையோட முடிஞ்சிடும் விஏஓ ஆராய்ச்சி தாசில்தார் இவங்க தான் எங்களுக்கு அதிகபட்சம் இவங்களோட எங்க வாழ்க்கை எங்களுடைய எல்லா சோழையும் முடிஞ்சிடும் வச்சுங்களேன் நீங்க வந்து இவங்க எதுக்கடத்தால வருவாய் நாங்க அங்கதான் ஆகணும் ஒரு லேண்ட் டிரான்ஸ்ஃபர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து ஆட்டோ டிரான்ஸ்பர் ஆகணும் பட்டா அப்படின்னு சட்ட அமலுக்கு வந்துருச்சுங்க ஆனா ஆகலங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரில ஒரு லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க அது ஆகல இப்பதான் போய் பார்த்துட்டு அப்படியே வரேங்க பட்டா டிரான்ஸ்பருக்கு ஊர்ல ரொம்ப ஓப்பனாக எங்க வீடனை போட்டு தாசில்தாருக்கு வந்து பணம் போகல அதனால உங்களுடைய நீங்க அப்ளை பண்ண சர்டிபிகேட் வந்து அவங்க பண்ணாங்க நீங்க திரும்ப அப்ளை பண்ணிட்டு தாசில்தாரா ப்ரூஃப் போய் நேரா பாருங்க ஏன் நேரா தானே அந்த டிஜிட்டல் சேவைன்னு சேவை வச்சிருக்கீங்க எல்லா டாக்குமெண்ட் எல்லாத்திலையும் டாக்குமெண்ட் நம்பர் இருக்கு உங்கள்ட்ட ஒரு போர்ட்டல் இருக்கு டாக்குமெண்ட் நம்பர் அந்த டாக்குமெண்ட் பேக்காக உங்களுக்கு எதுக்கு நேரா டாக்குமெண்ட் வாங்கி அந்த பணம் பண கருமத்தான் பண்ணி தொலைச்சிட்டு போறோம் நீங்க கேக்குறதுக்கு நாங்க கிடக்கிறோம் இல்ல இந்த லஞ்ச ஒழிப்பு துறையில ஒன்னு இருக்கா இல்லையானே தெரியலீங்களா ஐயா தயவு செஞ்சு கொஞ்சம் காப்பாத்துங்க எங்களுக்கு ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் அவர் ரொம்ப சாதாரணமா ரெண்டாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் பட்டா டிரான்ஸ்பர் பத்தாயிரம் வாங்குறேன் ஐயா பத்தாயிரம் எங்களுடைய மூணு மாசம் செலவுங்க எங்களுடைய மூணு மாசம் செலவுங்க எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியலங்க இந்த தெரியல இந்த வீடியோ வந்து நாளைக்கு வைரலா போகலாம் இல்ல இதனால வந்து எனக்கு பிரச்சனை வருமான்னு கூட தெரியல நான் எனக்கு எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இருக்கு இது இவன் எல்லும்மா அலிகேஷன் வைக்கிறானா அப்படின்னா குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய நிலை எனக்கு அதை தாண்டி எனக்கு நிறைய பர்சனல் ஒர்க் இருக்கு இது என்னுடைய வழி வேதனை இது என்னுடைய வழி பொதுமக்களுடைய வழி வேதனை ஒவ்வொருத்தரும் அந்த தாசதார் ஆபீஸ்ல இருந்து விபிஸ்ல இருந்து ஆர் ஏ ஆபீஸ்ல இருந்து புலம்பிக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு கண்கலங்கி வெளியில வரத பார்க்க முடியுது ஒரு காசு கேக்குறாயே குடுக்கறோம் ஒரு அம்மாவுக்கு காசு கேக்குறாங்க அந்த அம்மா மீட்டிங் எங்கே போயிட்டாங்க கடலூருக்கு காசை வேற ஒருத்தவங்கள்ட்ட அவங்கள்ட்ட சொல்லிருக்கேன் அவங்கள்ட்ட காசை கொடுத்துட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட் அவங்கள்ட்ட வெரிஃபை பண்ணிட்டு போங்க அவங்க பேரு தலைமை இணை எழுத்து துணை வட்டாட்சியர் சொல்றாங்க